Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பேச போறோம், யாரை பத்தி பேச போறோம் அப்படின்றத அவர் பேரை சொன்னாலே பல விஷயங்கள் நமக்கு மைண்ட்ல டக்கு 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 டக்குன்னு வந்துட்டு போகும். அதுல ரொம்ப முக்கியமான ஒண்ணு வந்து ஸ்டைலு, கெத்து, ஹேண்ட்ஸமு, இப்படி பல பேர் அடிக்கிட்டே போகலாம். ஸோ ஒரு மனுஷன் எதுவுமே இல்லாம சென்னைக்கு வந்து இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியா மட்டும் இல்லாம வேர்ல்டு லெவல்ல ஒருத்தரால ஃபேமஸ் ஆக முடியும் அப்படின்னா அது நம்ம superstar மட்டும்தான். அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஸோ இன்னைக்கு நம்ம தலைவரோட 74th birthday. So அதனால இந்த வீடியோ முழுக்க முழுக்க தலைவர் ஸ்பெஷலாக தான் இருக்க போகுது. அவர் என்னென்னலாம் பண்ணாரு, நமக்குள்ள அவர் கண்டிப்பா ஏதாவது ஒரு மெமரி கொடுத்துருப்பாரு. ஸோ அந்த மெமரிஸ்லாம் என்னென்ன அப்படின்றத ஷேர் பண்ண போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் சேர்ந்து தலைவருக்கு ஒரு பர்த்டே விஷ் பண்ணிடலாமா?
கன்ஃபார்ம் பண்ணிடலாம்.
3, 2, 1.
happy birthday தலைவா.
Happy birthday.
We love you.
So வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னும் நிறைய விஷயங்கள் பேசி ஷேர் பண்ணலாம்.
Rajini சாரோட பர்த்டே இன்னைக்கு. பார்த்தீங்கன்னா ரஜினி ஃபேன்ஸ்க்காக வந்து அவருடைய ஃபேன்ஸ்க்காக ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறாங்க. என்ன படம் தெரியுமா?
என்ன படம்
ரஜினி படத்தை
இல்லை, தளபதி படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க இன்னைக்கு. ஸோ எக்ஸைட்மெண்ட் பயங்கரமாக இருக்குது எல்லா ஃபேன்ஸ்க்குமே. வந்து இன்னைக்கு நைட் ஒரு பர்த்டே பார்ட்டிலாம் இது பண்ணி சூப்பராக செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. அந்த படம் பார்த்தீங்கன்னா அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கிளாஸ் மூவியாக ரிலீஸ் ஆன படம். இளையராஜா சாரோட மியூசிக்கில், மம்முட்டி சார், மணிரத்னம் சாரோட டைரக்ஷனில் அப்பயே பார்த்தீங்கன்னா கிளாஸ் மூவி.
மணிரத்னம்
அந்த படத்தை இன்னைக்கு ஒரு 4K ரெசல்யூஷனில் பார்க்க போகிறோம், திருப்பியும் என்ஜாய் பண்ண போகிறோம்னு சொல்லும்போது ஃபேன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸைட்மெண்ட் அதிகமாக இருக்குது. அந்த படம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கீங்களா? தளபதி பார்க்காம யாராவது இருப்பாங்களா?
அதான நண்பன் பாட்டுலாம் வரும். பாசம் வைக்க நேசம் வைக்க.
ஆக்சுவலாக நான் வந்து டிவியில் பார்த்துருப்போம், இது தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது கிடையாது. அந்த மாதிரி மிஸ் பண்ணவங்க எல்லாருமே வந்து தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த இன்னைக்கு வந்து பார்க்கலாம்.
இன்னைக்கு நைட் ரிலீஸ் பண்ணுறாங்க, நாளைக்குமே அது படம் ஃபுல்லாக ஸ்க்ரீன் ஆகுது.
ஸ்க்ரீன் ஆகுது.
ஆக்சுவலி தலைவர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா அவரோட கான்ஃபிடன்ஸ்ன்னு சொல்லலாம். ஒண்ணுமே இல்லாம இங்க வந்து ஒரு மனுஷன் சிகரெட்டை மட்டுமே தூக்கி போட்டு இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியா, சைனா அளவுக்கு இவ்வளோ ஒரு சாதாரண மனுஷன் இவ்வளோ ஃபேமஸா இருக்காங்க அப்படின்றது அவருக்கு கிட்ட இருக்கக்கூடிய அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்ன்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு மட்டும் இல்ல, எல்லாரையுமே அட்ராக்ட் பண்ணக்கூடிய விஷயம்னா அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் தான். அவர் வரதுக்கு முன்னாடி வரைக்குமே ஹீரோஸ் அப்படின்னா கலரா இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டீரியோ இருந்துச்சு. ஹீரோனா கலரா மட்டும் தான் இருக்கணுமா, கருப்பா இருந்தாலும் ஹீரோ தான்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டீரியோ உடைச்சதுமே தலைவர் தான் சொல்லலாம்.
இப்போ நீங்கள் ஸ்டைல் சொன்னீங்க இல்லையா, அவர் அந்த சிகரெட் போட்டு பிடிச்சோம் அப்படின்ற மாதிரி மட்டும் வரல. அவர் ஸ்டார்டிங்கில் இந்த படங்கள் எல்லா படங்களும் எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் நல்லா நடித்த படங்கள் நிறைய படங்கள் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அவரோட ட்ரெண்ட் மாறதுனால ஸ்டைல் வந்து மெயினாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டு பார்த்துருக்கோம். இப்போ ரீசெண்டாக கபாலியோட படம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த படம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாதராக வந்து அவரோட கேரக்டர் செம்மையாக பண்ணியிருப்பார். ஆறில் வருபவரை படம் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி ஒரு ஒரு திருப்பியும் நடிச்சிருப்பார். நிறைய படங்கள் சொல்லலாம். ஸோ அவர் வந்து கரியரில் ஸ்டைல் மட்டும் இல்லை ஃபோக்கஸ் பண்ணாமல் வர நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி ஆக்டிங் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ப்ராப்பராக வந்து தான் எனக்கு ஜெயிச்சிருக்காரு. சாதாரண விஷயம் கிடையாது. எனக்கு ஒரு 170 மூவிஸ் வந்து முடிச்சிருக்காரு.
மேக்ஸிமம் எல்லா படங்களும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் தான் மேக்ஸிமம்.
இன்னொரு எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னா சிம்பிளிசிட்டி. இப்போ நம்ம அவார்ட் ஃபங்க்ஷனை பார்த்துக்கோமே, ஆன் ஸ்க்ரீன் வைக்கிறதா இருக்கட்டும், மேக்கப் போடுறதா இருக்கட்டும், ஆனால் ஆன் ஸ்க்ரீன் விட்டுட்டு ஆஃப் ஸ்க்ரீன் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் வரும்போது எப்படி இருப்பாரோ அப்படிதான் வரும். எந்த ஒரு மேக்கப்புமே இருக்காது, எந்த ஒரு விக் இருக்காது, டை அடிக்க மாட்டார். அந்த ஒரு சிம்பிளிசிட்டி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது எனக்கு ரஜினி சார்கிட்ட வந்து நானும் கற்றுக்கணும்னு நினைக்கிற விஷயமாகவும் இருக்கும்.
ஆல்வேஸ் பார்த்தீங்கன்னா சிம்பிளிசிட்டி, அப்புறம் வந்து ஸ்பிரிச்சுவல் நிறைய ஃபாலோ பண்ணுவார். அந்த கடவுள் பக்தி அதிகமான ஒரு விஷயங்கள் நிறைய அவருக்கு எப்பயுமே அந்த ஹிமாலயஸ் போகிறது, ராகவேந்திராவோட பக்தர்.
ஹிமாலயாஸ் அடிக்கடி போயிட்டு வருவார்.
அவரோட கையில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே இந்த மாதிரி ஒரு ராகவேந்திரோட காப்பு எப்பயுமே கையில் இருக்கும். எல்லா படங்களும் மேக்ஸிமம் இன் த்ரூ வேட்டையன்ல படத்தோட பார்த்தீங்கன்னா அவர் கையில் அந்த காப்பு இருக்கும்.
நான் இன்னும் நோட் பண்ணியிருக்கேன், ஏதோ முத்ரா வந்து கையில் வச்சுட்டே இருப்பார்.
ஆமாம், பாபாவுடைய
அவார்ட் ஃபங்க்ஷனாகவும் இருக்கட்டும், இல்லை இன்டர்வியூவாக இருக்கட்டும், ஷூட்டிங் இல்லாமல் கொஞ்சம் வெயிட் பண்ணியிருக்க டயத்துலையும் ஒரு முத்ரா வச்சிருக்க மாதிரி நான் நிறையா வந்து ஃபோட்டோஸ் பார்த்துருக்கேன், வீடியோஸும் பார்த்துருக்கேன். அதுவும் வந்து ஒரு நோட்டீஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்தான்.
தமிழ் சினிமா பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஏசியா லெவலுக்கு, அதாவது அப்போ ஏசியா லெவலுக்கு அது ஒரு ஐக்கான் சொல்லலாம், அவரை ஏசியாவோட ஐக்கான் சொல்லலாம். அந்த அளவுக்கு அவருடைய படங்கள் தான் இப்போ ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா ஜப்பான் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவிங்கே இருக்குது. அந்த மாதிரி பேன் இந்தியா, பேன் வேர்ல்டு லெவலே பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவை கொண்டு போனதில் மிக முக்கியமான பங்கு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாருக்கு நம்ம சொல்லலாம்.
அது காரணம் வந்து அது முத்து படம்னு நினைக்கிறேன். ஏன்னா
முத்து படம்லாம் கிடையாது, கபாலி படம் தெரியுமா? கேங்ஸ்டர் படம்.
இல்லை, முதல்ல முத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃபேன் ஃபாலோவிங் அதிகமாக இருந்துச்சு.
இப்போ அந்த ஒரு அதாவது இந்த சைனீஸ்ல வந்து அவங்க ஒரு ஆடுக்காக இப்போ ஃபேமஸ் ஆச்சு. ஆனால் அது அப்பயே ஃபேமஸ் ஆனது இப்போ வந்து அந்த ஆடை வந்து ரீக்ரியேட் பண்ணி ஃபேமஸ் பண்ணி விட்டாங்க. ஆனால் கபாலி படத்துக்காக தான் அவங்க ஒரு ஃபேன் பேஸை கிரியேட் ஆச்சு அவருக்கு. கேங்ஸ்டர் படம்னாலே ஜப்பான்ல இருக்க டோக்கியோ சிட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேம் ஆச்சு. அதனால தான் அவருக்கு அங்கேயும் ஃபேன் பேஸ் அதிகம். நமக்கு இன்னொன்று கூட பார்க்கலாம். அதாவது ரஜினி சாரோட சாயல் இல்லாமல் எந்த ஹீரோவும் நம்ம பார்க்க முடியாது. இந்தியாவுக்குள்ளே மட்டும், இந்தியாவுக்குள்ளேயே பாருங்க, எல்லா ஹீரோஸுமே பாருங்க ரஜினியோட சாயல் வரும். அதாவது அவரோட அந்த தலை சீவுறதாகட்டும், இந்த கண்ணாடிக்கு பார்க்கறதாகட்டும், சிகரெட் தூக்கி போகிறதாகட்டும், ரஜினியோட சாயலில் மட்டும்தான் வருவாங்க. இன்கேஸ் கமலே ஒன்று ரெண்டு படத்துலையும் பண்ணாலும் பண்ணியிருப்பாரு, நமக்கு தான் பெருசாக வெளியே தெரியல. ஆனால் சாயல் இல்லாமல் யாருமே வர மாட்டாங்க. நடிப்புனா ரஜினி தான்.
ஆமா, கரெக்டா. இப்ப வர அப்கமிங் ஹீரோஸ் இப்ப நடிச்சிட்டு இருக்க எல்லாருக்கிட்டையுமே வந்து நம்ம தலைவரோட ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் கண்டிப்பா இருக்கும்.
கண்டிப்பாக
ஸ்டைலுனாலே நம்ம எப்படியாவது ரஜினி சார் மாதிரி ஒரு ஸ்டைல் பண்ணிடணும்ப்பா அப்படின்ட்டு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் கண்டிப்பா அவர் கிரியேட் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும்.
அவருடைய அந்த சூப்பர் ஸ்டாரோடைய அந்த பட்டம் கூட பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேருக்கு ஒரு கான்ட்ரவர்சி நிறைய வாட்டி ஆகும். யார் SUPER STAR, யார் SUPER STAR அப்படின்ற மாதிரி ஆயிட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை, அவர் ஒருத்தர் தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் போயிட்டுருக்கு.
எனக்கு தெரிஞ்ச அவருக்கு SUPER STAR கொடுத்துக்கு பதிலாக ஸ்டைலிஷ் ஸ்டார்னு கொடுத்துருக்கலாம். ஏன்னா ஸ்டைல்னா ரஜினி தான், ஆக்டிங்னா கமல், அந்த மாதிரி சொல்ல மாதிரி ஸ்டைல்னா ரஜினி தான்
ரசிகர்கள்லாம் நிறைய சொல்லுவாங்களே, ஸ்டைல் மன்னன் சொல்லுவாங்க. அந்த வந்து
சொல்றது வேற. ஆனால் ஐகானிக்காக ஒரு நேம் இருக்கு பார்த்தீங்களா, SUPER STAR சொல்ல மாதிரி ஸ்டைலிஷ் ஸ்டார்னு கொடுத்துருக்கலாம்.
சார் ஓகே சார், நீங்கள் வந்து ரஜினி சார் படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் 170க்கும் மேற்பட்ட படங்கள் வந்து நடிச்சிருக்காரு. இந்த 170 படங்களில் எந்த படம் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
இல்லை அப்படி கேட்டால் நம்ம சொல்லுவேன், நம்ம வந்து எங்கள் பொதுவாகவே சின்ன வயசுல நிறைய படங்கள் பார்த்துருக்கோம்.
ஏதாச்சும் ஒரு படம் டக்குன்னு ஒரு ஸ்ட்ரைக் ஆகும்ல.
ரொம்ப பேசிக்காக தலைவர் ஃபேன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நான் தலைவர் ஃபேன் தான் சொல்லலாம், தலைவர் ஃபேன் தான். ஸோ நிறைய படங்கள் சொல்லலாம். ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா ரீசன்ட் மூவிஸில் பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்டார்ட் அப் அவருடைய அந்த ஆக்ஷன் பேஸ் 90ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வந்த படம் பாஷா.
ம்.
பாஷா பற்றி நிறைய பேசலாம். அந்த படத்தை ட்ரெண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த படத்தை ஃபாலோ பண்ணி நிறைய படங்கள் இப்போ வந்திருக்கு. அதே மாதிரி ஹிந்திலையும் சரி இங்கேயும் சரி அந்த மாதிரி நிறைய படங்கள் வந்திருக்கு. ஸோ அப்படி பாஷா சொல்லலாம். நீங்கள் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன படங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேட்டை ஒரு 3 நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்திக் சூர்யா பார்த்தீங்கன்னா அப்படியே ரஜினி சாரோட ஸ்டைல் மொத்தமாக அந்த படத்தில் எல்லாமே இருக்கும்.
ம்.
ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்த ஒரு படம் பேட்டை.
ம்.
அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.0 எந்திரன் 1 2 ரெண்டும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டுமே வேறு லெவலில் இருக்கும்.
ஆ.
ஸோ அவருடைய உழைப்பும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதில் சாதாரண விஷயம் கிடையாது அந்த படம்லாம் நடிக்கிறது. அந்த படம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா
ஏன்னா அந்த ஏஜில் வந்து அவர் நடிக்கிறாருன்னு சொல்றது அது ஒரு பெரிய பாயிண்ட் நமக்கு.
பழைய படங்கள் பார்த்தீங்கன்னா நெற்றிக்கண், அண்ணாமலை, அப்புறம் வந்து அருணாச்சலம், அப்புறம் தில்லுமுள்ளு, அப்புறம் ஆறில் அறுபது வரை மூன்று முடிச்சு, அவரோட பைரவி, இந்த படம் நிறைய படம், இதெல்லாம் கிளாஸ் மூவிஸ்.
ம்.
அப்புறம் முள்ளும் மலரும்,
ம்.
ஆமாம்,
இந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு கூட பார்க்கும்போது அது ஒரு அவருடைய நடிப்புக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்கோப் இருந்த ஒரு படமாக பார்க்கலாம் எல்லாமே.
ஸ்கோப் இருக்கும். ம். அச்சா, உனக்கு
எனக்கு வந்து அவரோட படங்கள்ல முத்து ரொம்ப பிடிக்கும். முத்து, படையப்பா, இந்த 2 படங்கள் வந்து எப்போ போட்டாலும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நான் இப்போ வரைக்குமே டவுன்லோட் பண்ணி ஃபோன்ல வச்சு பார்த்துட்டு இருக்க படம் இந்த 2.
கமர்ஷியல்.
ஸோ அதுக்கப்புறம் சிவாஜி எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா படம் இப்போ எந்த ஹீரோவோட படமாவது கொஞ்சம் போட்டா சரி இந்த படம் லைட்டா போர் அடிக்கிற மாதிரி இருக்கும், ஓட்டி ஓட்டி பார்க்கலாம்னு தோணும். ஆனா எனக்கு தெரிஞ்சு ரஜினி சாரோட படம் மட்டும்தான் நம்ம போரே அடிக்காது. காமெடி வேணுமா, இந்த இவர் சொல்லுவார்ல, ஃபன்னு வேணுமா ஃபன் இருக்கு, ஃபைட்டு வேணுமா ஃபைட் இருக்கு, டான்ஸ் வேணுமா டான்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாமே மிக்ஸ் பண்ணி இருக்கும் ரஜினி சாரோட படத்துல.
ஃபன் இருக்கு.
அதனால எல்லா படமுமே எனக்கு பிடிக்கும், பிடிக்காது அப்படின்ட்டு எதுவுமே சொல்ல முடியாது.
ஓகே. ஹரி?
எனக்கு ஒரு பர்டிகுலர் ஒரு படம் பிடிக்கும். இந்த படம் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. அதில் ரஜினி சார் எப்படி இருப்பார்னா, ஒரு ஜூவுக்கு வந்து அவர் கீப்பராக இருப்பார், சரியா?
Zoo keeper.
Zoo கீப்பராக இருப்பார். நிறைய விலங்குகள்லாம் வந்து காட்டுலேருந்து பிடிச்சிட்டு வந்து ஒரு ஜூவில் வச்சு வளர்ப்பார். அப்புறமா ஒரு ஃபேமிலி கதையாக போகும். கடைசியில் வந்து இந்த விலங்குகள்லாம் ரிலீஸ் பண்ணிடுவார். அது வந்து ஒரு நார்மல் ஸ்டோரி தான். ஆனால் இது எனக்கு சின்ன வயசுல பார்க்கும்போது, இந்த படம் பார்க்கும்போது நான் நிறைய அழுது இருக்கேன். நான் இந்த படத்தை பார்க்கணுங்காண்டி எனக்கு கேடிவி போட்டு போட்டு உட்காருவேன் நான். படம் எப்படா வரும், படம் எப்படா வரும். ஏன்னா மொத மொத சினிமா நான் படம் பார்க்க ஆரம்பிச்சது ரஜினி படம் தான். ரஜினி படத்தில் இந்த முத்து படம் பார்க்க ஆரம்பிச்சதாகட்டும், பாட்சா படம் பார்க்க ஆரம்பிச்சதாகட்டும், படையப்பா படம் பார்க்க ஆரம்பிச்சதாகட்டும், படம் பார்க்க ஆரம்பிச்சது ரஜினி மூலியமாக தான் நான் படம் பார்க்க ஆரம்பிச்சதே ஃபர்ஸ்ட் நான்.
எனக்கு வந்து ரஜினி சாரோட படம் எதுவும் பிடிக்கும்னா சந்திரமுகி பிடிக்கும். ஏன்னா அப்போ வந்து தேட்டருக்கு நான் போன ஞாபகம் இருக்குது. வீட்டில் கேசட் வச்சிருக்கோம். அதனால் எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்குமோ அப்போல்லாம் வந்து அந்த டிவிடி இருக்கும். டிவிடியில் கேசட்டை போட்டு அந்த கேசட்டை தேர்ற அளவுக்கு வந்து நான் சந்திரமுகி படம் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் எந்திரன் படமும் பிடிக்கும். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் பழைய படமாக பார்த்தீங்கன்னா ராஜா சின்ன ரோஜா படம் இருக்கும். அந்த குழந்தைங்க
ஆமா ஆமா
ஆமாம் ஆமாம் ஆமாம், குழந்தைங்க
அந்த படம்
கரெக்ட்.
சொல்லியிருப்பாரு.
எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல வேறு அந்த அனிமேஷன்லாம் வரும். அதெல்லாம் ஃபஸ்ட் டைமாக எனக்கு வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இந்த படம்லாம் பார்க்கும்போது எனக்கு ரஜினி சார் மேலே ஒரு அட்ராக்ஷன் வந்துச்சு. ஓ நல்லா இருக்கே படம், நல்லா இருக்கேன்ற மாதிரி தோணுச்சு. எனக்கு இந்த மாதிரியான படங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஸோ இப்போ வந்து ரஜினி சார் கிட்ட இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, இந்த விஷயம் எல்லாருமே லேர்ன் பண்ணிக்கணும், இல்லை எனக்கு இந்த விஷயம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
நான் முதல் சொன்ன மாதிரி தான் சிம்பிளிசிட்டி.
எங்கே போனாலும் ரொம்ப அந்த ஆட்டிடியூட் காமிக்காமல், நம்மளுக்கு சூப்பர் ஸ்டார்லாம் காமிக்காமல், என்ன ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் போனாலும் வேஷ்டி மேக்ஸிமம் பார்த்துருப்போம். மேக்ஸிமம் வேஷ்டி சட்டையாக தான் போடுவார். ஏதோ அந்த கோட்டு ஃபேண்ட்லாம் போட்டிருக்க மாட்டார். ஸோ ஒரிஜினாலிட்டி வந்து காமிப்பார். அதை வந்து நான் வந்து என்றைக்குமே வந்து கற்றுக்கணும்னு நினச்சேன்.
விவேக் சாரோட படம் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டில் சொல்லியிருப்பார் ரஜினி சாரை பற்றி, அதாவது குறையே சொல்ல மாட்டார், அடுத்தவங்களை பற்றி குறை சொல்ல மாட்டார், புறம் பேசாதீங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விஷயத்தை ரொம்ப வந்து ஃபாலோ பண்ணுவார். அது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக நான் பார்க்குறேன். முடிஞ்சளவுக்கு நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன்.
உனக்கு?
எனக்கு என்ன சொல்றது, அவர் நடந்து வந்தாலே பிடிக்கும்.
அப்போ அவர் மாதிரி நடந்து போ எங்கே போனாலும்
இல்லை ஆக்சுவலாக எனக்கு அவர் கருத்துக்கள்லாம் எனக்கு அவ்வளோவா எனக்கு ரொம்ப பெருசாக பிடிக்காது.
நீங்கள் அதான் சுறுசுறுப்பு சொல்கிறீங்களே, அந்த வேகமாக வேகமாக நடக்கிறது, அது திரும்புறது, அந்த சுறுசுறுப்பு.
அதே தான் அதே தான். ஆக்சுவலாக என்னன்னா அவர் 2-3 டேக்லாம் பண்ணவே மாட்டார். சிம்பிளாக சாரி நடந்து வாங்க போதும் அப்படின்னாங்களா அது. ஆனால் படத்துக்கு ஏற்ற மாதிரி அவர் நடந்து வந்துவார். இந்த படத்துக்கு இப்படி தான் நடக்கணும், இந்த படத்துக்கு இப்படி தான் நடக்கணும் அவரே டிசைட் பண்ணி வச்சிருப்பாரு.
ஸோ எனக்கு அவர்கிட்ட பிடிச்ச விஷயம் என்னன்னா, ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் தான். ஏன்னா அவரு தான் சினிமாக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்டீரியோவே உடைச்சிருக்காரு. ஸோ அவரு ஃபர்ஸ்ட் ஹீரோ ஆனதுக்கு அப்புறம் தான் இப்போ விஜயகாந்தா இருக்கட்டும், ராமராஜனா இருக்கட்டும், ஸோ ஃபேர் ஸ்கின் மட்டும்தான் ஹீரோவா இருக்கணும் அப்படின்ற ஸ்டீரியோ உடைச்சது எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிக்கும். இன்னும் இத்தனை 74 வயசு வரைக்கும் ஒரு மனுஷன் கான்ஃபிடன்ஸா எப்படா இருக்க முடியும்? அவர் வயசு வரும்போது நமக்கு கொஞ்சமாவது இருக்குமா அப்படின்னு யோசிச்சாலே அதுதான் பயமா இருக்கு.
தெம்பு இருக்குமானே தெரில.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா கரியர் வைஸாக பார்த்தீங்கன்னா டேரக்டர் வந்து ஒரு படம் கமிட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவர் கதைக்குள்ளே வரமாட்டார், நடிப்பை மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவார். சில நடிகர்கள் பண்ணுவாங்க இல்லையா, இதை மாற்றுங்க அதை மாற்றுங்க அப்படின்லாம் அவர் ஒரு கதை கமிட் ஆகிட்டாருன்னா அந்த படத்துடைய கதையில் மட்டும் அந்த கதை ஓகேப்பா, இதுதான் என்னுடைய போர்ஷன், இதை நான் பண்ண போகிறேன், ஆக்ட் பண்ண போகிறேன், அவ்வளோதான், அதை மட்டும் தான் பற்றி பேசுகிறத தவிர மற்றபடி வேறு எதுவும் பேச மாட்டார்.
ம்
ஒரு டைரக்ஷன்கள் தலையிட மாட்டார். அது ஒரு அவருடைய மிகப்பெரிய குணம், நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஸோ இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, நடிப்புனாலே கமலஹாசன் தான், ரஜினி சார் வந்து பெருசா எதுவும் பண்ண மாட்டாரு, வந்து இப்படி இப்படி பண்ணிட்டு போயிடுவாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனா அவர்கிட்ட நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, ரொம்ப கிரிட்டிக்கலான எமோஷனலான இல்லை நமக்கு பர்சனலாக ஹர்ட் ஆகுற சுச்சுவேஷன்ல அவர் சிரிப்பாரு. இப்போ ஜெயிலர்ல கூட அவங்க பையன் கடைசியா என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா அப்படின்ட்டு இப்படி மேலே பார்த்து சிரிப்பார் தெரியுமா? லைக் அந்த மாதிரி நிறைய மூவிஸ்ல பண்ணியிருக்காரு. ஒரு கலெக்ஷன்ஸ் ஆஃப் வீடியோ பார்த்தேன், ஏன்னா இந்த மனுஷன் இப்படி நடிக்கிறார், இவருக்கா நடிப்பு தெரியாதுன்னு சொன்னாங்க அப்படின்ற அளவுக்கு இருந்துச்சு.
அதாவது 49 இயர்ஸ் ஆஃப் தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா ஒரு கரிஷ்மா சொல்லுவாங்க இல்லையா, அந்த கரிஷ்மாவை அடிச்சுக்கிறதுக்கு இன்றைக்கி வரைக்கும் எந்த ஒரு ஹீரோவும் ஆர்டிஸ்ட்டும் யாருமே கிடையாது, இன்றைக்கி வரைக்கும் யாருமே கிடையாது. அதுதான் அவருடைய மிகப்பெரிய ப்ளஸ். மேக்கப் போட்டு கேமராமேன் நின்றுட்டாருன்னா அவருடைய கரிஷ்மா மாதிரி யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு வேறு லெவலில் இருக்கும் அவருடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் மட்டும். இப்போ இங்கே நார்மலாக பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருப்பார், இங்கே தேட்டரில் பார்க்கும்பொழுது பிடிக்காதவங்க கூட பார்க்கும்பொழுது ஓகே இப்படி இருக்கு அப்படின்னு அவர் மறந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு இயல்பான ஒரு கரிஷ்மா பயங்கரமாக அவருக்கு இருக்கும். அதுதான் இன்றைக்கி வரைக்கும் அவர் வந்து தூக்கிட்டு வந்திருக்கு இவ்வளோ தூரம்.
இப்போ தலைவர் வந்து 170 படத்துக்கு மேல நடிச்சிருக்காரு. இப்போ இந்த படம் அவர் நடிச்சிருக்க வேண்டாம், இந்த படத்துக்கு பதிலு வேற ஏதாவது படம் நடிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி நமக்கே பர்சனலா தோணும்ல ஆஸ் அ தலைவர் ஃபேனா?
அண்ணாத்த அண்ணாத்த
நாட் சொல்லி முடிக்கிறதுக்கு
சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே கையை தூக்கிட்டாங்க பாரு அண்ணாத்தானே.
இல்லை சீரியஸாக சொல்கிறேன், அண்ணாத்த படம் எனக்கு பார்த்தோன்னே எப்படி தெரியுமா, அந்த வாரிசு படம் எப்படின்னு சொல்லி நாடகம் ஜெனர் மாதிரி போச்சு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருந்தது எனக்கு தோணுச்சு.
இல்லை, ஒரு பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லா படத்துலையும் முதல்ல நான் சொன்ன மாதிரி தான், அவர் வந்து கதையை கேட்டுட்டாரு, கமிட் ஆகிட்டாருன்னு அவ்வளோதான், அதுக்கப்புறம் தலையிட மாட்டார். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா படங்களும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த படம் நல்லா இருக்குது, நல்லா இல்லை, ஆவரேஜாக இருக்குது, அது அப்புறம். ஆனால் அவருடைய ப்ரெசன்டேஷன், அவருடைய நடிப்பு பார்த்தீங்கன்னா 100% கரெக்டாக இருக்கும். எல்லா படமும் எடுத்து பாருங்க, அதில் எந்த படமும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்ல முடியாது இது நடிப்பு கம்மியாக சொல்ல முடியாது. கிளியர் கட்டாக இருக்கும் அவருடைய ஆக்டரோட அவருடைய நடிப்பு எல்லாமே. அதில் நீங்கள் மாற்றுக்கிறது சொல்ல முடியாது. அவருடைய ப்ரெசன்ஸ் கரெக்டாக இருக்கும். நீங்கள் என்னதான் சொன்னாலுமே அங்கே டைரக்ஷன் தப்பாக இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் நடந்தது தவிர இவருடைய ஸ்க்ரீன் பிரசன்ஸ் எப்பயுமே பார்த்தீங்கன்னா 100% கரெக்டாக இருக்கும். அது எந்த படம் வேணால் வாட்ச் பண்ணி பாருங்க. அண்ணாத்தோட பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்க்ரீன் பிரசன்ஸ் கரெக்டாக இருக்கும். அவருடைய ஆக்டிங், அவர் வர போர்ஷன்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போ ஈவன் வேட்டையனோட பார்த்தீங்கன்னா போர்ஷன்ஸ் ரொம்ப கம்மி தான். ஆனால் அவருடைய கரெக்டான அவரோட மீட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணிப்பார்
ஸோ நீங்க என்ன படம் நினைக்கிறீங்க?
இந்த படம் கம்மிட்டாக இருக்க வேணாம்
அப்படின்னு நம்ம சொல்லவும் முடியாது. ஏன்னா அவர் வந்து எல்லா படம் நடிக்கணும்னு தான் நினைக்கிறேன். என்னுடைய இன்னொரு ஆசையோட பார்த்தீங்கன்னா நெட்ரிகன் படம் பார்த்துருப்பீங்களா எல்லாருமே? அதில் பார்த்தீங்கன்னா டூயல் ரோல் பண்ணிப்பார். அப்பாவும் பையன், அதாவது அப்பா பையன் கேரக்டர் பண்ணிப்பார். அப்பா கேரக்டர் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ப்ளே பாய் கேரக்டர் மாதிரி, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் மறுபடியும் பண்ணணுன்றது என்னுடைய ஆசை. ஏன்னா ரொம்ப வருஷம் ஆச்சு அந்த மாதிரி super ஸ்டாரை பார்த்து ஒரு ப்ளே பாய் கேரக்டராக, ஒரு ஏஜ்டுக்கு ப்ளே பாய் கேரக்டராக காமிக்கணும்னு ரொம்ப ஆசை.
ஓ,
அது நடந்தால் சந்தோஷம் தான்.
எனக்கு வந்து லிங்கா படம் கம்மிட்டாக இருக்க வேணாம்னு தோணுச்சு. ஏன்னா முத்து படத்தில் ஆல்ரெடி பார்த்துட்டோம், இதே ஸ்டோரி லைன் தான் இருக்கும். சரி, திருப்பி எதுக்கு இதே ஸ்டோரி வந்து திருப்பி பண்ணுறாரு?
லிங்கா படம் வந்து ரியல் ஸ்டோரி பேஸ் பண்ணியிருந்தது தானே, கர்னல் பென்னிகுயிக் அவரோட லைஃப் ஸ்டைல் வச்சு தானே லிங்கா படமே வந்தது.
இல்லை லிங்காவில் பார்த்தீங்கன்னா என்ன, ஆமாம், லிங்காவில் என்ன ப்ராப்ளம் தெரியுமா? அந்த அந்த பையனை ஒரு கேரக்டர் வருது இல்லையா, அந்த கேரக்டரை எடுத்துட்டு இவரோட கேரக்டர் மட்டும் வச்சு படம் கொடுத்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அதுதான் என்னோட ஒப்பீனியன். நான் படம் பார்த்த வரைக்கும் படமாக பார்த்தீங்கன்னா, கதையாக பார்த்தீங்கன்னா கதை அம்சம் உள்ள படங்கள் பார்த்தீங்கன்னா அந்த டைம் இப்போ கூட நிறைய வர்றது இல்லை, சம்பவத்தை அடிப்படை தான் வருது.
நீங்கள் சொல்ல பார்த்தா அது ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் மாதிரி எடுத்திருக்கோம்னு சொல்ல வரீங்க.
அதாவது அப்பா கேரக்டரை வச்சு நல்ல ஒரு கதை கொடுத்துருக்கலாம் சொல்கிறேன்.
ஆ
ஸோ பையனோட கேரக்டர் தேவையில்லாமல் உள்ளே இன்க்ளூட் பண்ணதுனால அந்த படம் வந்து நமக்கு அது பிடிக்காம போச்சுன்றது நிறைய பேர் சொன்னாங்க.
ஸோ ஃப்ளாஷ்பேக் அதெல்லாம் தேவையில்லாமல் அது மாதிரி இல்லாமல் லீனியராக போயிருந்துச்சுன்னா
ஆமாம், கரெக்டாக அவருடைய நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அவருடைய ஹிஸ்ட்ரியே கரெக்டாக கொண்டு வந்தாங்கன்னா படம் நல்லா இருந்திருக்கும்.
எனக்கும் அண்ணாத்த படம் தான். அந்த படம் பார்த்துட்டு தலைவர் ஏன் இந்த படம் கமிட் ஆனாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. லைக் நம்ம படத்துல எதுவும் குறை சொல்ல முடியாது, அவர் ஆக்டிங்லயுமே குறை சொல்ல முடியாது. ஆனா இந்த படம் அவர் தவிர்த்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
இல்லை, அண்ணாத்தில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, அவங்க வந்து ஷூட் பண்ண டைம் பார்த்தீங்கன்னா கொரோனா டைம். கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா கம்மியான ஆட்களை வச்சு ரொம்ப எடுத்தாங்க. காம்பேக்டாக எடுத்த ஒரு படம் ஆக்சுவலி. அது ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தாங்க.
நெருக்கடியில் எடுத்த படம்.
அதனால அந்த சமயத்தில் எடுத்ததுனால அவ்வளோதான் அவுட்புட் கொடுக்க முடியுன்ற மாதிரி சூழல் வந்தது. உடனே நீங்கள் கேட்கலாம், கங்குவா ஏன் சரியாக பண்ணல அப்படின்னு கேட்கலாம். அடுத்து அது வேற கதை. நார்மலாக இந்த அண்ணாத்தைக்கு பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து விஷயமே. ஸோ ரொம்ப சிரமப்பட்டு எடுத்தாங்க. அந்த கொரோனா டைமில் யாருமே உள்ளே போக முடியல, வர முடியல, ட்ராவல் பண்ண முடியல, ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக எடுத்த படம். அதுதான் அந்த மாதிரி வந்துன்ற மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்தவங்க, டேரக்டர் சைடில் இருந்தவங்க நமக்கு சொன்ன விஷயங்கள், நான் கேட்ட விஷயங்கள்.
ஸோ இப்போ சார் சொன்னார்ல, இந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவர் மறுபடியும் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்க தலைவர் இந்த கேரக்டர் பண்ணா நல்லா இருக்கும், ஸ்பெசிஃபிக்காக இந்த மாதிரி ரோல் பண்ணா அவருக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
கபாலி சொல்லுவேன் நான்.
இல்லைன்னா காலா, கபாலி இல்லைன்னா காலா, இந்த கேரக்டர் ஒரு Gangster role.
அந்த மாதிரியான ஒரு கேங்ஸ்டர் ரோல்.
ஏன்னா அவருக்கு வந்து அது மாசாக செட் ஆகும். ஒரு கேங்ஸ்டர், ஒரு டீம் லீடர் அப்படின்னா அவர் கரெக்டாக சூட் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி அவர் நடிப்பார்.
எனக்கு வந்து ஒரு காமெடி ஜேர்னலில் போனால் ஒரு எதிர்பார்க்குறேன். ஏன்னா வந்து கவுண்டமணி ரஜினி காம்போவாக இருக்கட்டும், முன்னாடி வந்து வடிவேலு ரஜினி காம்போவாக இருக்கட்டும், எல்லாமே பார்க்க நல்லாயிருக்கும். ஸோ அதே மாதிரி காமெடி ஜானரில் வரும்போது நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
முத்து படத்துல சொல்றியா?
நான் முதல்ல சொன்னால் நெற்றிக்கண் படத்தில் அந்த அப்பா கேரக்டர் பண்ணியிருப்பார், அந்த கேரக்டர் பார்க்குறேன். அப்புறம் பாஷாவில் வந்து ஒரு பெரிய டானா வந்திருப்பார் அந்த மாதிரி. அதே போல் உழைப்பாளர் ஒரு போர்ஷன் ஒன்று இருக்கும். அதாவது கவுண்டமணி சாருக்கும் ரஜினி சாருக்கும் ஒரு வயசான கெட்டப்பில் ஹாலில் உட்காந்துருப்பார், இவர் அவர் தேடி கொடுப்பாரு.
ஆமா ஆமா.
அது பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹியூமரஸாக இருக்கும். இப்போ மன்னனில் கூட பார்த்தீங்கன்னா ரஜினி சாருக்கும் கவுண்டமணி சாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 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 காம்போ வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு full and full comedy genre. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் ஒன்று, நான் சொன்ன மாதிரி அந்த பிளேபாய் கேரக்டர், இந்த மாதிரிலாம் மறுபடியும் பண்ணணும்னு எனக்கும் ஆசை தான். சாரி மைமே, அவர் பண்ணால் பார்க்குறதுக்கு எனக்கு ஆசை தான்.
ஸோ எனக்கு வந்து அவரு வில்லனா நடிக்கணும்னு ஆசை.
ஓகே, பழைய ரஜினி, ஃபஸ்ட்டு ரஜினி.
அவர் பேசிக்காக வில்லன் தானே.
ஆமாம்,
ஃபர்ஸ்ட் படம் ஞாபகம் இருக்கா?
ஃபர்ஸ்ட் அதுதான் சொல்றேன்.
கமல் கூட நடிச்சது அந்த படம் பேர் கூட சப்பானியா, 16 வயது நிலை.
16 வயதினிலே லைக் அந்த மாதிரி. இப்போ ஹீரோவா நிறைய பார்த்தாச்சு, வில்லனா கொஞ்சம் தான் பார்த்துருக்கோம். ஸோ அவருக்குள்ள இருக்கக்கூட வில்லனிசம் வெளியே வந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ரோபோ படம் பார்த்தீங்க லாஸ்ட்டாக பார்த்துருப்பீங்களா? அதில் ஒரு வில்லன் போர்ஷன் இருக்குமே.
பார்த்தேன் பார்த்தேன். ம்
ரோபோ ஒன்லி ரோபோ டூவில் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லத்தனம் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் அந்த போர்ஷன் வாட்ச் பண்ணுவீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஒரு வில்லனாக கொஞ்சம் பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். அதே போல் பார்த்தீங்கன்னா வந்து மூன்று முடிச்சில் பண்ண அதே பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ரோபோவில் வந்து அக்ஷய்குமார் சாரோடைய கேரக்டர் இன்னர் வந்து போகும்பொழுது அந்த ஃபேஸ் அப்படியே இருக்கும். நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன் அந்த போர்ஷன். ஸோ லென்த்தாக இன்னும் ஃபுல் அண்ட் ஃபுல் லென்த்தாக படம் பண்ணணுன்ற மாதிரி தான் நீங்களும் கேட்குறீங்க.
ஆமா, ஃபுல் அண்ட் ஃபுல் ஹீரோவா பார்த்தாச்சு, வில்லனா என்ன இருக்கும் அப்படின்றத பார்க்கணும்.
வில்லன். அப்போ யார் ஹீரோவாக இருக்கணும்னு நினைக்கிறேன்? அது உங்க எல்லாரும் கமல்ஹாசன் வந்து ஹீரோவாகவும் rajinikanth அவர்கள் வந்து வில்லனாகவும் இருந்தால் எப்படி இருக்கும், எப்படி இருக்கும் 2025ல்?
ஆப்வியஸ்லி உங்கள் நான் தான்.
சரி பார்ப்போம்.
ஆமா, பழைய காம்போ இப்ப மறுபடியும் வந்தா
அவ்வளோதான், பெரிய பூகமே வெடிச்சிருவேன்.
உன் ஆசை நிறைவேறதா இல்லைன்னு என்ன தெரிஞ்சிடும்.
எப்படி இருக்கும்?
சரி ஓகே, நம்ம இந்த ரோபோ பற்றி அனிமேஷன் பற்றிலாம் பேசிக்கணும். அனிமேஷன் பற்றி பேசினா அந்த கோச்சடையன் படத்தை பற்றி நம்ம பேசாமல் இருக்கவே முடியாது. கோச்சடையன் படம் வந்தப்போ நிறைய கான்ட்ரவர்சி ஆச்சு. கிராஃபிக்ஸ் சரியில்லை, அனிமேஷன் சரியில்லை, ஸ்டோரி சரியில்லைன்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு பேசிக்காக ஸ்டோரி ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா ஸ்டோரி பேஸ் பண்ணி, அதாவது ஒரு லைவ் ஆக்ஷனாக படம் எடுத்திருந்தாங்கன்னா அந்த படம் செம்மையாக ஹிட் ஆகிருக்கும்.
கோச்சடையன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாகுபலி கம்பேர் பண்ணால் கூட பாகுபலி கதையே பெருசாக கிடையாது, ஒரு பிரம்மாண்டத்தை காமிச்சிருப்பாங்க.
ஆமாம்,
ஆனால் கோச்சடையன் பார்த்தீங்கன்னா அந்த படம் ஃபுல்லாகவே ஒரு நல்ல ஒரு கதை இருக்கும். அதே போல் நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் செகண்ட் பார்ட் எதிர்பார்த்தேன். செகண்ட் பார்ட்டில் இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஸோ இப்போ கூட அந்த படத்தை வந்து ஒரு ஆக்ஷன் பேஸ்ட் ரியல் மூவியாக எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருக்கும். அது படம் ஹிட் அடிக்கும்.
கண்டிப்பாக படம் ஹிட் அடிக்கும். ஏன்னா ஸ்டோரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த படத்தில். ஏன்னா அந்த ஸ்டோரி தாண்டி படத்தில் வேறு எதுவுமே இல்லை அப்படி தான் சொல்ல முடியும் நான் படத்தில்.
அது கம்ப்ளீட்டாக ஒரு ஒரு ஸ்டோரி ஒரு ட்ராவல் ஆகிட்டே இருக்கும் ஃபுல்லாக படத்தில் ஃபுல்லாக கோச்சடையானில்.
சரி ஓகே, நான் ஒரு கொஸ்டின் கேட்கவா?
ம்,
ரஜினி எந்த டேரக்டர் கூட காம்போவில் இருந்தால் படம் ஹிட் அடிக்கும்?
ஹிட் அடிக்கும்ன்றே இல்லை பர்சனலாக பிடிக்கும்னு கேட்குறியா?
ஹிட் அடிக்கும், அது உங்க பர்ஃபெக்ட் சொல்லுங்க பார்ப்போம்.
சரி, எனக்கு வந்து ரஜினி சங்கர் காம்போ பிடிக்கும். இந்திரனா இருக்கட்டும், சிவாஜியாக இருக்கட்டும், இந்த காம்போ 2.0வாக இருக்கட்டும், கொஞ்சம் நல்லா கொண்டு போயிருப்பாங்க.
ம்
ஆக்சுவலாக சங்கர் பண்ணாலே எனக்கு பிடிக்கும், ஒரு பிரம்மாண்டத்தை பார்த்துருப்போம். ஸோ ரஜினியும் ஒரு பிரம்மாண்டம், டேரக்டரும் ஒரு பிரம்மாண்டம், இந்த ரெண்டு பிரம்மாண்டமும் சேரும்போது படம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் எனக்கு வந்து பர்சனலாக பிடிக்கும்,
எனக்கு வந்து ராஜமௌலி சார் கூட ஒரு படம் பண்ணணுன்ற எனக்கு தோணுது, ஆசை இருக்குது பண்ணணும்னு.
ஆசை இருக்குது.
அப்புறம் கூலி படத்துடைய அந்த ஷூட்டிங் ஸ்பாட் பிக்சர்ஸ்லாம் நேற்று பார்த்துட்டு இருந்தேன். அதை வந்து பழைய காலத்தில் ஹேர் ஸ்டைல் இப்படி தூக்கி வச்ச மாதிரி அது ஒரு வேற மாதிரி இருக்கு.
பங்க் வச்ச மாதிரி
அதை பார்க்கறதுக்கே ஒரு லோக்கல் கேங் மாதிரியும் தெரியுது. ஒரு எப்படி சொல்றது, ரொம்ப பார்க்கும்போது அந்த ஸ்டில்ல பார்க்கும்போது அஸ் அ ஃபேனாக நானும் ரொம்ப ஃபீல் பண்ணேன். இன்னும் பார்த்த எல்லாரும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 1 வீக் அதை பற்றி யோசிச்சே இருப்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த லுக்கு நல்லா இருந்தது. ஸோ ராஜமௌலி சார் ஒரு ட்ரை பண்ண நல்லா இருக்குன்ற மாதிரி யோசிக்கிறேன், பட் தெரியல.
சொல்ல.
நானும் பயங்கரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது SUPER STAR lokesh கனகராஜோட காம்போ மட்டும்தான். ஏன்னா நம்ம இதுலயே பார்த்துட்டோம், விக்ரம் படத்துலயே பார்த்துட்டோம், கமல்ஹாசனை வச்சு செம்மையா பண்ணியிருப்பாரு.
மாஸ் காட்டியிருப்பாங்க.
அதுதான். ஸோ இவரை வச்சு என்ன எடுக்க போறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல நான் பயங்கர ஆவலா இருக்கேன்.
அதுவும் இந்த கூலி படம் lcu வரும்னு வேற சொல்லியிருக்காங்களே, அப்ப கமலுக்கு
கரெக்டு.
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் கேட்டீங்கல்ல கூலி வந்து அதில் வந்து ரஜினி சார் ஒரு வில்லத்தனமாக கூட இருக்கலான்ற மாதிரி தோணுது.
மோதல்.
ஏன்னா அதில் நீங்கள் ஒரு சாங், பழைய சாங்லாம் ஆட் பண்ணி கிடைக்கலான்ற மாதிரி இருக்கு.
கமலுக்கு நீ எதிர்பார்த்தது கிடைக்க போகுது.
ஏன்னா அந்த லாஸ்ட் டைம் கூலியோடைய அந்த லாஸ்ட் டைம் ஒரு டைலாக் ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா, டீசரில் கூட சம்திங் ஒரு இது மாதிரி ரிலீஸ் பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அப்பனும் வந்தால் தாத்தா வந்தால் யாரும் ஒன்று பண்ணல, தப்புன்னு சரியான போடான்ற மாதிரி டைலாக் ஒன்று வரும்.
ஆமா ஆமா.
ஸோ அதுலேருந்தே யோசிக்க இது ஒரு நெகட்டிவ் ஷேடாக இருக்கலாமோ அப்படின்ற மாதிரி யோசிக்கிறேன். ஸோ அப்போ நீங்கள் நினைச்சது கண்டிப்பாக நடக்கும்னு நினைக்கிறேன்.
அப்போ lcu வந்து ஹீரோ கமல்ஹாசனாவும் ரஜினி வந்து
வில்லத்தனமா.
கரெக்டு.
வில்லன், இந்த மாதிரி கிடைக்க போகுது, பார்த்துடலாம்.
ஆமா, lokesh அண்ணாக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட் தான்.
சின்ன ரெக்வஸ்ட், இது வந்து எவ்வளோ பெரிய ரெக்வஸ்ட் தெரியுமா?
அதுதான்
ஓகே,
ஆமா,
lcu இந்த படம் கூலி வரணும். அடுத்தது நம்ம கமல்ஹாசனை ஹீரோவாகவும் சூப்பர் ஸ்டாரை வில்லனாவும் வச்சு ஒரு படம் எடுக்கணும். இது எங்களோட ஹம்பிள் ரெக்வஸ்ட்.
இந்த கூலி படம் வரதுனால ஒன்று சொல்றேன், lokesh படம்னாலே ஒரு பழைய பாட்டு ஒன்று வரும்னு சொல்லி ஒரு மெத்து இருக்குல்ல. இப்போ கூலி படம் வருதுன்னா எந்த பழைய பாட்டு ரஜினிக்கு சூட்டாகி வரும்? அவரோட பாட்டே சொல்லலாம், வேற பாட்டு சொல்லலாம், எந்த பாட்டு வரலாம்னு வாய்ப்பு இருக்கு? நான் பர்டிகுலர் யோசிக்கிறேன் என்னன்னா தில்லானா தில்லானா சாங் வரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இல்லை, ரீசெண்டாக அந்த பாட்டு கொஞ்சம் ஹிட் ஆச்சு, சைனால ஹிட் ஆனதாகட்டும், அந்த பாட்டு வர வாய்ப்பு இருக்கு நான் நினைக்கிறேன்.
தில்லானா ஓகே.
நீ என்ன நினைக்கிற?
ஏன் lokesh கனகராஜோட ஒரு தாட்டை வந்து நம்மளை கணிக்கவே முடியாது. என்ன என்ன பாட்டு வரும், தேவா பாட்டு பாடுவாரா, திருப்பி வந்து இளையராஜா பாட்டு வைப்பாரா, இல்லை ஏஆர் ரஹ்மான் பாட்டு வைப்பாரான்னு கணிக்கவே முடியாது. எனக்கு எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. எனக்கு எந்த பாட்டு வச்சாலும் கன்ஃபார்ம் வந்து நம்ம பழைய பாட்டு எப்படின்னா தான் இருக்கும். கன்ஃபார்மாக நம்ம என்ஜாய் பண்ணுவோம்.
நல்லா சிம்பிளா முடிச்சு விட்டான்.
சரி, நீங்க சொல்லுங்க.
என்ன பாட்டு வைக்க சான்சஸ் இருக்கு?
எனக்கும் ஐடியா இல்லை.
ம்
ம் சும்மா கெஸ் பண்ணுங்க.
அவர் வந்து லாஸ்ட் தெரியல, எனக்கு எதுவும் ஐடியா இல்லை, என்ன பாடு வைப்பாருன்னு ஐடியா இல்லை எனக்கு. ஒருவேளை அந்த நெற்றிகனில் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய படத்தில், நெற்றிக்கண் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தீம் ஒன்று வரும், தீராத விளையாட்டு பிள்ளைன்னு ஒரு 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 சாங் வரும்.
ம்
அதை அப்படியே ரீமிக்ஸ் பண்ணாங்க. யாருக்கு, நம்ம விஷாலோட படத்துக்கு ரீமிக்ஸ் பண்ணாங்க.
ஆ
ஒரு அதை கூட கொண்டு வரலாமோன்னு ஒரு யோசனை எனக்கு இருக்கு. ஏன்னா எனக்கு அந்த படத்தை மேலே நிற்குது, அந்த பிளே பாய் கேரக்டர் மேலே நிற்குது, தலைவர் கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்ற மாதிரி.
ம் யார் எந்த டேரக்டர் பார்த்தாலும் சாரோட ஆசைக்குங்க ஏதாச்சும் ப்ளே பாய் கேரக்டர் வந்து ரஜினி சாருக்கு வந்து கொடுங்க.
நெற்றிக்கண் பிளே பாய் கேரக்டரே கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க.
ஏதாச்சும் ஒரு இந்த வீடியோ வந்து ஏதாவது டேரக்டர் பார்த்தாருன்னா கன்ஃபார்ம் கொஞ்சம் கன்சிடர் பண்ணிருங்க.
உனக்கு ஐடியா இருக்கு எதுவும்?
எனக்கும் ஐடியா இல்லை. எனக்கு தெரிஞ்சு படையப்பால இருந்து ஏதாவது ஒரு பாட்டு வச்சா நான் ஹாப்பி.
சரி ஓகே.
சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு.
இல்ல இல்ல, நீலாம்பரிக்கும் இவருக்கும் ஒரு பாட்டு ஒண்ணு வரும்ல, அந்த பாட்டு வச்சா நல்லா இருக்கும்.
மின்சார கண்ணா.
எப்படிலாம் lokesh தான் ஃபைட் சீன் தான் பாட்டு வைக்க, அதுல போய் எதுக்கு ரொமான்டிக்கா பாட்டு வைப்பாரு?
ஏ நல்லா இருக்கும். ஒரு ஃபைட் சீன்ல இந்த மின்சார கண்ணா பாட்டு ஓடுச்சுன்னா அது ஒரு காம்போ.
இது நல்லா இருக்குங்க.
இது ரொம்ப நல்லா இருக்கு.
சரி பார்க்கலாம் பார்க்கலாம், என்ன வைப்பான்னு பார்க்கலாம்.
நல்லா
சரி
அதாவது எது ட்ரெண்ட் ஆகும்னு யாருக்குமே தெரியாது, இது வேணா ட்ரெண்ட் ஆகும், அவ்வளோதான்.
தெரியாது. ஆமா,
சரி, அடுத்த கொஸ்டின் போலாமா? ரஜினி சாரோட டேரக்டரோட காம்போ பார்த்துருவோம். ரஜினி சார்னா பெஸ்ட் பேர்னா யார் சொல்லலாம்?
ஆன் ஸ்கிரீன் பேர் கேட்குற. ஓகே, ஆன் ஸ்கிரீன்.
எனக்கு வந்து ரெண்டு பேர் ரொம்ப பிடிக்கும்.
ம்
யாரு?
ஒண்ணு வந்து மீனா.
அப்புறம் குஷ்புண்டுவ
ஓகே.
ஆமா,
தெரியுமே, தெரியும், அண்ணன் பாட்டு தான் சொல்லுவீங்கன்னு தெரியும்.
இல்ல இல்ல, ஆக்சுவலி
நானும் அதான் யோசிச்சேன், மீனா அண்ட் குஷ்பு.
இவங்க ரெண்டு ஹீரோயினோடவும் அவருக்குள்ள அந்த காம்போன்றது ரொம்பவே நல்லா இருக்கும். மித்த ஹீரோயினை கம்பேர் பண்ணும்போது இது ரெண்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் ம்
உனக்கு?
எனக்கு ஸ்ரீதேவி காம்போ. முள்ளும் மலரும் படமா இருக்கட்டும், நம்ம படங்களை பார்க்கும்போது அவங்க ஆன் ஸ்கிரீன் பேர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும், கரெக்டாக இருக்கும்.
ஓ,
அந்த ஏஜுக்கு மீனா கூட கொஞ்சம் நம்ம வந்து இதில் பார்த்துருப்போம், அந்த குட்டி படம் பார்த்துருப்போம்.
குட்டி பொண்ணு.
சொன்னால் கொஞ்சம் யோசிக்கணும். ஆனால் ஸ்ரீதேவி ரஜினி காம்போவாக இருக்கட்டும், ஸ்ரீதேவி கமல் காம்போவாக இருக்கட்டும், அப்படி கரெக்டாக இருக்கும். அவங்களுக்கு ஏற்ற பேர் மாதிரி இருக்கும். அந்த காம்போ வந்து எனக்கு ரொம்ப ஆன் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது நல்லா இருக்கும் எனக்கு.
எனக்கு வந்து பழைய பால பார்த்தீங்கன்னா வந்து சௌந்தர்யா பண்ணியிருப்பாங்க, ரம்யா கிருஷ்ணன் பண்ணியிருப்பாங்க.
ம்
ஸோ எனக்கு ரம்யா கிருஷ்ணன் கூட திருப்பியும் ஒரு படம் பண்ணாங்களே இப்போ ஜெயிலர் பண்ணாங்க, அந்த மாதிரி அவங்க பேர் நல்லா இருக்கும்.
ஜெயிலர்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து விஜயசாந்தி மேடம் பழைய படம் மன்னன்ல ரொம்ப லாங் டைம் ஆயிடுச்சு.
ம் லேடி superstar, பழைய லேடி சூப்பர் ஸ்டார்.
அவங்கள வந்து ஒரு திருப்பியும் ஒரு ஒரு என்ன சொல்றது, மறுபடியும் ஒரு ரீஎன்ட்ரி மாதிரி ரஜினி சார் கூட ஒரு படம் பண்ணா எப்படி இருக்கும்னு யோசிச்சுட்டு இருந்தேன் நான். ஏன்னா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அவங்க வந்து லேடி superstar சொல்லுவாங்க, இவர் superstar, திருப்பி ஒரு காம்போ வரலான்ற மாதிரி வருமானம்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ம்
ஒன்றும் இல்லை, அந்த மாதிரி
அப்புறம் எனக்கு இன்னொன்னு என்னன்னா, சரண்யா பொன்வண்ணன் இருக்காங்கல்ல, ஸோ அவங்க வந்து இது வரைக்கும் எந்த ரஜினி படங்கள்லயுமே நடிச்சதில்லை.
ம்
அவங்க கிட்ட ஒரு இன்டர்வியூல கேட்கும்போது, நான் நடிச்சா ரஜினிக்கு ஹீரோயினா தான் நடிப்பேன், ஸோ அவர் படத்துல எந்த கேரக்டர் ரோலும் பண்ண மாட்டேன், அவருக்கு பேரா தான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
நடக்கலாம்,
ஸோ அதுதான் அவங்க பேர் கூட வரலாம், வந்தா நல்லா இருக்குமோன்னு தோணுது.
நடக்கலாம்.
கண்டிப்பா நடக்கும்.
உனக்கு?
நான் சொல்லிட்டேனே குஷ்பு அண்ட் மீனா.
மீனா.
மீனா தானா? ஏ அண்ணாத்தா,
என் ஆன்சர் அப்படியே காப்பி அடிச்சு சொல்றான்.
நான் தான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் குஷ்பு அண்ட் மீனா. அப்புறமா ஸ்ரீதேவி கூட நல்ல பேர் இருந்திருப்பாங்க. ஏன்னா எங்க அப்பாவுக்கு பர்சனலாக பிடிக்கும் ஸ்ரீதேவியை, பெரிய ஃபேனு. அதனால எனக்கும் ரொம்ப பிடிச்சி ஸ்ரீதேவி தான்.
உனக்கு யாரு பிடிக்கும் தான் என் மேட்ரு.
ஸோ தலைவரோட 74th birthday ஸ்பெஷலாக வந்து எங்களுக்கு தலைவர்கிட்ட என்ன விஷயம்லாம் பிடிக்கும், அவர் படங்கள்ல எது பிடிக்கும், அவரோட பேர் யார் நடிச்சா பிடிக்கும் அப்படின்ட்டு பல விஷயங்கள் பேசி டிஸ்கஸ் பண்ணோம். இது வந்து ஒரு மாதிரி எவர்கிரீன் மெமரி மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நீங்களும் அவரோட பர்த்டே அப்போ வந்து அவர் நடித்த படங்கள் உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்ட்டு ஒரு சின்ன ரீகால் பண்ணுங்க. ஸோ எங்களுக்கு பர்சனலாக தலைவரை ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்காக விஷ் பண்ணிடலாமா?
பண்ணிடலாமே.
Happy
happy birthday
happy birthday தலைவா.
birthday தலைவா, we love you.
தலைவரே. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச படங்கள் எல்லாமே கமெண்ட்ஸ்ல சொல்ல மறந்துடாதீங்க.
கண்டிப்பாக கமெண்ட்ஸ் நிறைய போடுங்க, எதிர்பார்க்குறோம், நிறைய கமெண்ட்ஸ் எதிர்பார்க்குறோம், போடுங்க. அதாவது நாங்கள் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க, சரியா?
ஓகே, இதே மாதிரி வேற ஒரு வீடியோல வேற ஒரு டாபிக்கோட உங்களை வந்து மீட் பண்றோம். டாடா, பாய்.
பாய்.